வள்ளுவனை தாலாட்டி கம்பனுக்கு பாலூட்டி தமிழ் தமிழ் இளங்கோவை சீராட்டி வளர்த்தவளே, என்றும் கனியாய் எரி நம்மனாயாய் இருப்பவளே, தமிழ் அன்னையே, வரமில்லா புகழ் படைத்தனின் திருவடிக்கு இந்த வயதுல்லா சிறுவனின் முதல் வணக்கம். என் பெயர் பி எஸ் Bavesh. நான் ஸ்ரீ அம்பா துளசி பப்ளிக் பள்ளியில் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போது தமிழ் கடவுளான முருகனின் வழிபாட்டை பற்றி பேச வந்துள்ளேன். வேல் பிடித்து நின்றவனின் கால் பிடித்து தொழுதால் நம்மை கரம் பிடித்து உயர்த்துவான். முருகு என்னும் சொல் மிக மிக தொன்மையானது. முருகு என்ற சொல்லுக்கு அழியாத அழகும், குன்றாத இளமையும், இயற்கை மனமும், எல்லா பொருள்களிலும் கடவுள் தன்மை உண்டு என்ற பல பொருள்கள் உண்டு. மு என்பது திருமாலையும், ரு என்பது சிவபெருமானின் அம்சத்தையும், கா என்பது பிரம்மனையும் குறிக்கும் என்பர். உருவ வழிபாட்டில் தொன்மையானது முருகன் வழிபாடாகும். முருகன் கூன்றிய கடவுள். மலையையும் மலை சார்ந்த இடங்களின் கடவுள் முருகன். அதனால் முருகனை குறிஞ்சி கிழவன், மலைக்கிழவோன் என்று தமிழ் நூல்கள் கூறுகின்றன. மனித இனம் முதன் முதலில் தோன்றிய இடமும் குறிஞ்சி நிலமாகும். ஆகவே முதன் முதலில் மக்கள் குறிஞ்சி நிலத்திலேயே தெய்வ வழிபாடு தொடங்கினார்கள். ஒரு குழந்தை வடிவம் படைத்து அதை கடவுளாக வழிபாடு செய்தது முருகன் வழிபாடு என சொல்கிறார்கள். தமிழ் மொழியின் கடவுள் முருகன். உலகில் வேறு எந்த மொழிக்கும் கடவுள் இல்லை. முருகனே தமிழ் மொழியை முதன் முதலில் அகத்தியருக்கு அறிவுறுத்தினான் என்பது வரலாறு. மேலும் சிவபுராணத்தில் பிரணவ பொருளை தமிழிலேயே முருகன் உபதேசித்தான். தமிழின் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் தன்னுடைய கண்களாகவும், வல்லினம், மெல்லினம், இடையினம் விளங்கும் எழுத்துக்கள் ஆறு முகங்களாகவும், தனிநிலை எனப்படும் ஆயுதமே ஒப்புய வட்டத்தையிலும் வேறாகவும் கொண்டு தமிழ் தெய்வமாகிய முருகன் தமிழ் வடிவாக விளங்குகின்றான். ஞானமே உடலாகவும், இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி என்னும் முச்சக்திகளே மூன்று கண்களாகவும், இப்பெரிய உலகமே கோயிலாகவும் கொண்டு நிற்கும் ஒப்பற்ற தனிச்சுடராக திகழ்பவன் முருகன். அவனுடைய ஆறு திருமுகங்களில் உலகுக்கு ஒளியையும் ஆன்மாக்களுக்கு அழியாத பேரின்ப ஒளியையும் தருவது ஒரு முகம். ஆன்மாக்களுக்கு எல்லாம் அவற்றின் வினைகளை போக்கி வேண்டும் வரங்களை அளிப்பது ஒரு முகம். வேள்விகள், வேத ஆகமச் சடங்குகள் இவற்றை ஐயமின்றி முற்று பெறச் செய்வது ஒரு முகம். முனிவர்களுக்கு நூற்பொருளை விளக்குவது ஒரு முகம். நேசமுடன் போகம் நுகரும் வள்ளி தெய்வானை அம்மையருக்கு மோகம் தருவது ஒரு முகம். அசுரரை அழித்து களவேள்வி காண்பது செய்கிறது ஒரு முகம். முருகன் ஒரு தொகுப்பு தெய்வம். முருகனை வணங்கினால் பல கடவுள்களை வணங்கி அடையும் பயன்களை எல்லாம் ஒருங்கே நாம் பெறலாம். மகனுக்கு செய்யும் சிறப்பால் தந்தை தாயாகிய சிவபிரானும் உமாதேவியும், தம்பியை போற்றுதலால் சகோதரனாகிய விநாயகரும், மருமகனை வழிபடுதலால் மாமனாகிய திருமாலும், தலைவனை போற்றுதலால் தேவரும் முனிவரும் ஆகிய அனைவரும் மகிழ்ச்சி அடைவர். எனவே முருகன் வழிபாடு மிகச் சிறப்புடையது. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என முருகனை அன்புடன் வழிபட்டு முருகா முருகா என கூறி ஞானிப்பவர்கள் என்றும் குறையாத பெரும் செல்வத்தை பெறுவார்கள். அவர்களை ஒருபோதும் எத்தகைய துன்பமும் அடையாது. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.